இதுதாங்க ஃபேஷன் ஃப்ரூட்டோட பூவு. பாருங்க, இப்படி தான் இருக்கும். ஒயிட் கலர் இருக்குது பாருங்கள். இப்போ ஈவினிங் தான் விரிஞ்சிருக்கு. இதே மாதிரி தான் கிருஷ்ண கமலம் பூவும் இருக்குது. ஆனால் கிருஷ்ண கமலம் பூ ஒயலட் கலரில் இருக்கும். திராட்சை கொடியில் திராட்சை பாருங்க, கொத்தா நிற்கிது. இந்த வருஷம்தான் நிறையா நிற்கிது. அதுவோ இன்னும் துளிர் விடுது. நம்ம மாடி தோட்டத்திலும் திராட்சை வளர்க்கலாம். அப்புறம் மல்பெரி. மல்பெரி ரெண்டு செடியில் இருக்குது. இப்போ தான் ஒவ்வொன்றா பழுத்துட்டு வருது. பழுத்தா இப்படி தான் இருக்கும். இது திராட்சை. பாருங்க, இது மல்பெரி. ஸ்ட்ராபெரி அந்த பக்கம் வச்சுருக்கேன், இன்னும் இது வைக்கல. அது போக இங்கே பாருங்க, பர்படாஸ் செரி ஆப்பிள். இந்த பர்படாஸ் செரி. எங்கே பழம் பழுத்து பழுத்து உள்ளார விழுந்துருச்சு போல். இங்கே பாருங்க, இந்த பாருங்கள், நம்ம வீட்டில் ஃபேஷன் ஃப்ரூட்டு தெரியுதா? இதெல்லாம் காயாக இருக்கு இன்னும். இங்கே ஒன்று இருக்கு. அப்படியே இன்னும் படர்ந்துட்டே போயிட்டுருக்கு. அதுக்கு முதல்ல இது ஒன்று பாருங்கள், பழமாயிடுச்சு பார்த்தீங்களா? நம்ம இந்த பழத்தை பறிச்சுக்கலாம். பாருங்க, ஃபேஷன் ஃப்ரூட் கொடித்தொடா பார்த்தீங்களா? இதுதான் நம்ம வீட்டில் ஃபேஷன் ஃப்ரூட். அது போக மல்பெரி டெய்லி ஒரு கப் வருது. ஒரு 50 கிராம் மேலே பறித்து பறித்து சாப்பிட்டுக்கலாம். டெய்லியும் பறிச்சுட்டு தான் இருக்கேன். அது வீடியோ எடுக்கிறதில்ல. பாருங்க, இந்த ஃப்ரூட்ஸ் நம்ம வீட்டில் ஃப்ரூட்ஸ் செடி.